தேர்தல் நெருங்குது அப்படின்னாலே கொடிகள், கட்சிகளுடைய சின்னங்கள்லாம் தனி இடத்தை வந்து பிடிச்சிருக்கும். அந்த மாதிரி கட்சிகளுடைய சின்னங்களுக்கு பின்னாடி இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சுதந்திரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் காலகட்டத்துல தேர்தல் முறை அப்படிங்கிறது ரொம்பவே வித்தியாசமாவே இருந்திருக்குன்னு சொல்லலாம். இப்போ ஒரு ஒரு கட்சிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதுக்குன்னு ஒரு ஒரு பாக்ஸ் வந்து ஒதுக்கப்படுவாங்களா. உதாரணமா பாத்தீங்கன்னா சிவப்பு கலர்னு எடுத்துக்கிட்டா நீதி கட்சிக்கும், பச்சை கலர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா முஸ்லீம் லீக்குக்கும், மஞ்சள் கலர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா காங்கிரஸ்க்கும், இப்படின்னு ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு ஒரு கலர்ல பாக்ஸ் வச்சிருப்பாங்களா. அதுலதான் அந்த மக்கள் வந்து ஓட்டும் போடுவாங்களா. சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா முதல் முதல்ல தேர்தல் ஆணையரா வந்து சுகுமார் சிங் அவர்கள் வந்து பதவி ஏற்கிறாரு. இவர் என்ன பண்றாருன்னா 85% மக்கள் வந்து படிப்பறிவே இல்லாத இருக்காங்க அப்படின்றத பார்த்து முதல் முதல்ல வந்து கட்சிகளுக்கான சின்னங்களை வந்து அறிமுகப்படுத்துறாரு. அந்த வரிசையில பாத்தீங்கன்னா அதிமுக கட்சி கொடிக்கு பின்னாடி இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தான் பார்க்க போறோம். 1972 அப்போ மகோரா அப்படிங்கிறவங்கனால ஏற்றப்பட்டதா இந்த கட்சி கொடி. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் வந்து அரசியலுக்கு வர அப்படின்ற ஒரு செய்தி வந்து வெளியாகுது. அதை கேட்ட அவங்களுடைய தொண்டர்கள்லாம் என்ன பண்றாங்க, சிவப்பும் கருப்பும் சேர்ந்த அந்த கட்சி கொடியோட தாமரை சின்னத்தை வந்து அவங்க பொருத்தி அவங்க வந்து எம்ஜிஆர் அவர்களை பார்க்க வராங்க அவங்களுடைய தொண்டர்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய கட்சி கொடியை அவங்க வீடுகள்லயும் வந்து ஏற்றி வைக்கிறாங்க. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் வந்து அவரோட கட்சி கொடியில அண்ணாவோட புகைப்படம் இடம்பெறணும் அப்படின்னு அவருடைய போட்டோஸை வந்து செலக்ட் பண்றாங்க. அந்த தேர்வு செஞ்ச போட்டோவை வந்து யாராவது வச்சு இதை வரையணும் அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிக்கிறாரு. ஒரு நாள் வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து பாண்டு அவர்களை சந்திச்சு, நீங்க தான் இந்த கட்சிக்கான படங்களை வந்து வரையணும், அது மட்டும் இல்லாம இரட்டை இலை சின்னத்தையும் நீங்க தான் வரையணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவரும் என்ன பண்றாருன்னா அண்ணா சாலையில இருக்கிற அண்ணாவுடைய படத்தை நினைவுல வச்சு இவரும் அந்த கட்சி கொடியை வந்து வெற்றிகரமா வரைஞ்சு முடிச்சிடுறாரு. அவர் வரைஞ்ச அந்த கட்சி கொடி தான் இன்னைக்கு அதிமுகவோட கொடியா இருந்துட்டு இருக்கு. இதற்காக எம்ஜிஆர் அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா 5 பவுன் தங்க சங்கிலியும் ரொக்கமும் வந்து அவருக்கு கொடுத்து பாராட்டையும் தெரிவிக்கிறாரு. அந்த வரிசையில திமுக கட்சியான உதயசூரியன் சின்னத்துக்கு பின்னாடி இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தான் நம்ம பார்க்க போறோம். 1957 நடந்த பொது தேர்தல் அப்போ அண்ணா அவர்கள் வந்து திமுக வேட்பாளர்களுக்கு உதயசூரியன் சின்னம் வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. இந்த கேட்கறதுக்கு பின்னாடி பெரிய வரலாறு பின்னணியும் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சென்னை மாகாண ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷன் அப்படிங்கிற ஒரு அமைப்பை 1936 ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள் வந்து உருவாக்குறாரு. அந்த அமைப்பு சார்பா 1929 செங்கல்பட்டுல சுயமரியாதை இயக்கம் வந்து தொடங்குறாங்க. அதுக்கு ஒரு கட்சி கொடி வந்து தேவைப்படுது. அப்போதான் Thiyagarayan, TM Nair, Panagal Arasar, Periyar இப்படின்னு இவங்களோட படங்கள்லாம் வரையப்படுது.
அதோட சேர்ந்து உதய சூரியன், அதோட சேர்ந்து சூரியன் உதயற மாதிரியான படத்தையும் அதுல இடம்பெறுது. பொதுவாவே ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள் வந்து சூரியனை காலையில வழங்குறத வழக்கமா வச்சிருந்திருக்கிறாரு. இதனாலதான் இந்த கட்சி கொடிக்கு சூரியன் இடம்பெற்றுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதை தொடர்ந்து காங்கிரஸ் சின்னத்துக்கு பின்னாடி இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் தான் நம்ம பார்க்க போறோம். முதல் முதல்ல பாத்தீங்கன்னா காங்கிரஸோட சின்னமா இரட்டை காளை வந்து இருந்துட்டு இருக்கு. 1952, 1957, 1962, 1967 இப்படின்னு காங்கிரஸோட சின்னங்கள் வந்து இரட்டை காளை தான் இருந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 1969ல தபான காங்கிரஸ் காங்கிரஸ் அப்படின்னு ரெண்டா வந்து பிளவுபடுது. அப்போ இந்த இரட்டை காளைகள் வந்து யாருக்குமே வந்து கொடுக்கப்படல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா காங்கிரஸ்க்கு பசு கன்று அப்படிங்கிற சின்னத்தை வந்து கொடுக்குறாங்க. அந்த சின்னத்துல 1977ல வந்து போட்டியிட்டு தோல்வியும் அடையறாங்க. அப்போதான் மகன் தாய் அப்படிங்கிற சர்ச்சை வந்து போயிட்டு இருக்கு. இந்த சின்னத்தை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட போறாங்க. தேர்தல் ஆணையம் வந்து இவங்களுக்கு ஒரு சில சின்னங்கள் எல்லாம் வந்து தராங்க. யானை, நகவெட்டி, அப்புறம் பாத்தீங்கன்னா கை சின்னம் எப்படின்னு தராங்க. காங்கிரஸ் வந்து என்ன பண்றாங்கன்னா கை சின்னத்தை தேர்வு பண்றாங்க. இதுக்கு முன்னாடி இருந்தா அகில இந்திய ஃபார்வர்ட் கட்சி வந்து கை சின்னத்தை வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அதனால வருகின்ற தேர்தலில் வந்து நாங்க தோல்வி அடைவோம் அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் சொல்லி பிரிஞ்சிருக்கிற கை சின்னத்தை வந்து அவங்க இணைச்சு காங்கிரஸோட கட்சியா அறிவிக்கிறாங்க. கடந்த 42 வருஷமா வந்து காங்கிரஸோடைய கை சின்னம் நம்பிக்கை சின்னமா இருந்துகிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா பாஜக சின்னத்துக்கு பின்னாடி இருக்கிற சுவாரஸ்யமானதுதான் நம்ம இப்ப பார்க்க போறோம். பாஜகவோட முன்னோடி கட்சி தான் வந்து பாரதிய ஜனசங்கம். இது 1951ல பாஜகவுக்கு அகல் விளக்கு சின்னம் கிடைக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு நெருக்கடி வந்து ஏற்படுது. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா 1977ல ஜனசங்கம் வந்து பிற கட்சிகளோட வந்து இணையறாங்க. இணைஞ்சு அவங்களுக்கு வந்து ஏர் உழவர் சின்னம் வந்து ஒதுக்கப்படுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 1980ல வாஜ்பாய் தலைமையில வந்து இவங்களுக்கு பாரதிய ஜனதா தளம் அப்படின்னு மாத்தப்படுறாங்க கட்சியோட பேரு. 1980ல வாஜ்பாய் தலைமையில பாரதிய ஜனதா தளம்னு மாத்துறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அப்போதான் அவங்களுக்கு தாமரை சின்னம் வந்து கிடைக்குது. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சின்னங்களுக்கு பின்னாடி இருக்கிற சுவாரஸ்யமான விஷயங்களை தான் பார்க்க போறோம். 1996ல பாட்டாளி மக்கள் கட்சி சார்பா யானை சின்னத்துல போட்டியிடுறாங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அது பகுஜன் சமாஜ் கட்சியோட சின்னமா வந்து அப்ப இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 1998ல பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாம்பழ சின்னத்தை வந்து ஒதுக்குறாங்க. இப்படின்னு இந்திய தேர்தல்ல தனி வரலாற்றை வந்து இந்த கட்சிகளுடைய சின்னங்கள் வந்து பெற்றிருக்கு.